என் தங்கமே, நீ மனதில் ஒன்பது எண்களை நினைத்து சொல்லும் போது அவை ஒவ்வொன்றும் தனித்துவ சக்தியுடன் செயல்படும். அவை உன் குடும்ப வாழ்வில் செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சி மற்றும் முன்னேற்றத்தை கொண்டு வரும். ஆனால் இது வெறும் எண்ணங்கள் அல்லது சொற்கள் மட்டும் அல்ல, அவை உன் நம்பிக்கை, மன உறுதி, பிரார்த்தனை மற்றும் மன அமைதியுடன் இணைந்திருந்தால் தான் உண்மையான சக்தியாக மாறும். நினைத்து பாரு என் தங்கமே, இந்த ஒன்பது எண்கள் உன் குடும்ப வாழ்வின் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் தனித்துவ சக்தியை வழங்கும். ஒரு எண்ணும் விட்டுவிடாமல் அவைகளை தினமும் மனதில் நினைத்து கூற வேண்டும். அவை உன் வீட்டில் செல்வத்தை பெருக்கும், பணக்காரர்களாக மாற்றும், வாழ்வின் முன்னேற்றத்தை உருவாக்கும். மனதில் உறுதி இருந்தால் ஒவ்வொரு எண்ணும் ஒரு தெய்வீக சக்தியாக மாறும். என் தங்கமே, இந்த ஒன்பது எண்கள் உன் குடும்பத்தின் செல்வம் மற்றும் வளத்தை உருவாக்கும் வழியாக இருக்கின்றன. அவை உன் மனதில் உணர்வுடன், நம்பிக்கையுடன், பிரார்த்தனை கூடிய மனத்துடன் நினைத்தால் அது ஒரு சக்தியாக மாறி உன் குடும்ப வாழ்வின் வளத்தை பெருக்கும். உன் சொற்கள் சக்தி பெற்றுவிடும், உன் எண்ணங்கள் சக்தியாக மாறும். நினைத்து பாரு என் தங்கமே, ஒவ்வொரு எண்ணையும் மனதில் உறுதியாக வைத்து கூறினால் அது உன் குடும்ப வாழ்வில் பணக்காரர்களை உருவாக்கும் சக்தியாக அமையும். இது ஒரு மந்திரமில்லை, இது உன் நம்பிக்கை, மன உறுதி, ஆசீர்வாதம் மற்றும் மன அமைதியுடன் செயல்படும் தெய்வீக சக்தி. என் தங்கமே, மனதில் ஒன்பது எண்களை நினைத்து சொல்லும் போது நீ முழுமையான நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். நீ அவைகளை தினமும் மனதில் உறுதியுடன் நினைத்து கூறினால் அவை உன் குடும்ப வாழ்வில் செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சி ஆகியவற்றை கொண்டு வரும். உன் சொற்கள் சக்தி பெற்றுவிடும், உன் எண்ணங்கள் சக்தியாய் மாறும். நினைத்து பாரு என் தங்கமே, இந்த ஒன்பது எண்கள் ஒவ்வொன்றும் தனித்துவ சக்தியுடன் உன் குடும்ப வாழ்வை மாற்றும். அவைகளை மனதில் நினைத்து சொல்லும் போது நீ மனதில் நம்பிக்கை, உறுதி, ஆசீர்வாதம் கொண்டிருக்க வேண்டும். அவை உன் குடும்பத்தை பணக்காரர்களாக மாற்றும் வழியை காட்டும். என் தங்கமே, இந்த ஒன்பது எண்களை நினைத்துச் சொல்லும்போது உன் மனம் அமைதியாகவும் உறுதியுடனும் இருக்க வேண்டும். நீ மனதில் நம்பிக்கை கொண்டால் இந்த எண்கள் உன் குடும்ப வாழ்வின் வளத்தை காட்டும் வழியாக செயல்படும். உன் சொற்கள் சக்தி பெறும், உன் எண்ணங்கள் சக்தியாய் மாறும், உன் குடும்ப வாழ்வு செல்வம், வளம், அமைதி மற்றும் மகிழ்ச்சியால் நிரம்பும். நினைத்து பாரு என் தங்கமே, இந்த ஒன்பது எண்கள் ஒவ்வொரு குடும்ப உறுப்பினருக்கும் வளம், செல்வம், மகிழ்ச்சி, அமைதி ஆகியவற்றை வழங்கும் சக்தியுடன் இருக்கும். அவைகளை மனதில் நினைத்து சொல்லும் போது அவை உன் குடும்ப வாழ்வை முழுமையாக மாற்றும். என் தங்கமே, மனதில் ஒன்பது எண்களை நினைத்து அதனை சொல்லும் போது உன் மனம் முழுமையாக நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். நீ அவைகளை மனதில் உறுதியுடன் வைத்தால் உன் குடும்ப வாழ்வில் பணக்காரர்கள் உருவாகும். உன் குடும்ப வாழ்வு செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சியால் நிரம்பும். நினைத்து பாரு என் தங்கமே, இந்த ஒன்பது எண்கள் ஒவ்வொருவரின் வாழ்வில் செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சி ஆகியவற்றை கொண்டு வரும் சக்தியுடன் இருக்கும்.
அவைகளை மனதில் நினைத்து சொல்லும் போது அவை உன் குடும்ப வாழ்வை முழுமையாக மாற்றும். என் தங்கமே, மனதில் ஒன்பது எண்களை நினைத்து சொல்லும் போது உன் மனதில் முழுமையான நம்பிக்கை, உறுதி, ஆசீர்வாதம் இருக்க வேண்டும். அவை உன் குடும்ப வாழ்வில் பணக்காரர்களாக மாற்றும் சக்தியுடன் இருக்கும். நீ அவைகளை தினமும் மனதில் உறுதியுடன் நினைத்து சொல்லினால் உன் குடும்ப வாழ்வு செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சியால் நிரம்பும். நினைத்து பாரு என் தங்கமே, இந்த ஒன்பது எண்களை நினைத்து சொல்லும் போது நீ மனதில் முழுமையான நம்பிக்கை, உறுதி மற்றும் ஆசீர்வாதம் கொண்டிருப்பதை உறுதி செய்ய வேண்டும். அவைகள் உன் குடும்ப வாழ்வில் பணக்காரர்களாக மாற்றும் சக்தியுடன் இருக்கும். நீ அவைகளை தினமும் நினைத்து சொல்லினால் உன் குடும்ப வாழ்வு செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சியால் நிரம்பும். என் தங்கமே, இந்த ஒன்பது எண்கள் உன் குடும்ப வாழ்வின் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சி ஆகியவற்றைக் கொண்டு வரும் சக்தியுடன் இருக்கும். அவைகளை மனதில் நினைத்து சொல்லும் போது அவை உன் குடும்ப வாழ்வை முழுமையாக மாற்றும். நினைத்து பாரு என் தங்கமே, இந்த ஒன்பது எண்கள் உன் மனதில் உறுதி, நம்பிக்கை, ஆசீர்வாதம் கொண்டு நினைத்தால் அவை உன் குடும்ப வாழ்வில் பணக்காரர்களை உருவாக்கும் சக்தியாக அமையும். நீ அவைகளை தினமும் நினைத்துச் சொல்லினால் உன் குடும்ப வாழ்வு செல்வம், வளம், அமைதி மற்றும் மகிழ்ச்சியால் நிரம்பும். என் தங்கமே, மனதில் ஒன்பது எண்களை நினைத்து சொல்லும் போது உன் மனம் அமைதியாகவும் உறுதியுடனும் இருக்க வேண்டும். நீ மனதில் நம்பிக்கை கொண்டால் இந்த ஒன்பது எண்கள் உன் குடும்ப வாழ்வின் வளத்தை காட்டும் வழியாக செயல்படும். உன் சொற்கள் சக்தி பெறும், உன் எண்ணங்கள் சக்தியாய் மாறும், உன் குடும்ப வாழ்வு செல்வம், வளம், அமைதி மற்றும் மகிழ்ச்சியால் நிரம்பும். நினைத்து பாரு என் தங்கமே, இந்த ஒன்பது எண்கள் உன் குடும்ப வாழ்வை பணக்காரர்களாக மாற்றும் சக்தியுடன் இருக்கும். நீ அவைகளை தினமும் மனதில் நினைத்து கூறினால் உன் குடும்ப வாழ்வு செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சியால் நிரம்பும். என் தங்கப்பிள்ளையே, உன் மனதில் ஒன்பது எண்களை நினைத்து அதனை சொல்வது உன் குடும்ப வாழ்வில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் ஒரு தெய்வீக சக்தி கொண்ட செயலாகும். இந்த ஒன்பது எண்கள் ஒவ்வொன்றும் தனித்துவமான அதிசய சக்தியை கொண்டுள்ளது. அவை நீ மனதில் உறுதியாக வைத்து சொல்வது மட்டுமே உன் குடும்ப வாழ்வில் செல்வாக்கை உருவாக்கும். நீ இதை நம்பினால் உன் குடும்பத்தில் பணக்காரர்கள், வளமுடையவர்கள் உருவாகும் என்று சொல்ல வேண்டியது இல்லாமல் அது உண்மையாக நடக்கப் போகும். நினைத்து பாரு என் தங்கமே, ஒன்பது எண்கள் எவ்வளவு சின்னமாக இருந்தாலும் அவற்றில் சக்தி நிறைந்துள்ளது. அவை உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதிக்கும் வெற்றியையும் வளத்தையும் கொண்டு வரக்கூடியவை. நீ ஒவ்வொரு எண்ணையும் மனதில் தியானமாக வைத்து கொண்டு அதை பேசினால் அது உன் குடும்ப வாழ்க்கைக்கு ஆழமான செல்வம், வளம் மற்றும் முன்னேற்றத்தை உண்டாக்கும். என் தங்கமே, இந்த ஒன்பது எண்கள் அனைத்தும் உன் மனதில் இருப்பது மட்டுமல்ல, அவற்றின் சக்தியை உணர்வது முக்கியம்.
நீ அவைகளை மனதில் நம்பிக்கை, உறுதி, ஆசீர்வாதத்துடன் நினைத்தால் அவை உன் குடும்ப வாழ்வின் செல்வத்தையும் வளத்தையும் பெருக்கும். உன் சொற்கள், உன் எண்ணங்கள் மற்றும் உன் நம்பிக்கைகள் ஒரே நேரத்தில் செயல்படும் போது அது ஒரு சக்தி நிலையாக மாறும். நினைத்து பாரு என் தங்கமே, இந்த ஒன்பது எண்கள் உன் குடும்பத்திற்கு பணக்காரர்கள் ஆகும் வழியை காட்டும். ஆனால் அவை உடனே விளைவுகளை தரமாட்டாது. நீ மனதில் அடிக்கடி தினசரி நினைத்து அதனை நம்பிக்கையுடன் சொல்ல வேண்டும். நீ செய்யும் செயல்கள், உன் மனதில் இருப்பது, உன் சொற்கள் மற்றும் உன் விருப்பம் இந்த சக்தியை செயல்படுத்தும். என் தங்கமே, உன் மனதில் ஒவ்வொரு எண்ணையும் தனித்தனியாக நினைத்தால் அது உன் குடும்ப வாழ்க்கையை மாற்றும் சக்தியுடன் இருக்கும். நீ அவைகளை தினமும் நினைத்து கூறினால் உன் குடும்பத்தில் செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சி, முன்னேற்றம் ஆகியவை உருவாகும். இந்த ஒன்பது எண்கள் ஒவ்வொன்றும் ஒரு தெய்வீக அங்கமாக செயல்பட்டு உன் குடும்ப வாழ்வில் செல்வாக்கை ஏற்படுத்தும். நினைத்து பாரு என் தங்கமே, இந்த ஒன்பது எண்களை நினைத்து அதனை கூறும் போது மனதில் நம்பிக்கை, உறுதி, ஆசீர்வாதம், மன அமைதி ஆகியவற்றை கொண்டு செயல்படு. அவை உன் குடும்ப வாழ்வின் பணக்காரர்களை உருவாக்கும் சக்தியுடன் இருக்கும். மனதில் உறுதி இருந்தால் ஒவ்வொரு எண்ணும் உன் வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை உருவாக்கும். என் தங்கமே, மனதில் ஒன்பது எண்களை நினைத்து அதை சொல்லும்போது உன் மனம் அமைதியாகவும் உறுதியுடனும் இருக்க வேண்டும். நீ மனதில் நம்பிக்கை கொண்டால் இந்த ஒன்பது எண்கள் உன் குடும்ப வாழ்வின் வளத்தை காட்டும் வழியாக செயல்படும். உன் சொற்கள் சக்தி பெறும், உன் எண்ணங்கள் சக்தியாய் மாறும், உன் குடும்ப வாழ்வு வளம், செல்வம், அமைதி மற்றும் மகிழ்ச்சியால் நிரம்பும். நினைத்து பாரு என் தங்கமே, இந்த ஒன்பது எண்களை நினைத்து சொல்லும் போது உன் மனதில் முழுமையான நம்பிக்கை இருக்க வேண்டும். அவை உன் குடும்ப வாழ்வில் பணக்காரர்களாக மாற்றும் சக்தியை கொண்டுள்ளன. நீ அவைகளை தினமும் மனதில் உறுதியுடன் நினைத்து சொல்லினால் உன் குடும்ப வாழ்வு செல்வம், வளம், மகிழ்ச்சி, அமைதி ஆகியவற்றால் நிரம்பும். என் தங்கமே, இந்த ஒன்பது எண்கள் ஒவ்வொன்றும் தனித்துவ சக்தியை கொண்டுள்ளன. அவை உன் மனதில் நம்பிக்கை, உறுதி, ஆசீர்வாதம் கொண்டு நினைத்தால் உன் குடும்ப வாழ்வில் பணக்காரர்கள் உருவாகும். நீ அவைகளை தினமும் நினைத்து சொல்லினால் உன் வாழ்க்கை வளமையும் செல்வத்தையும் பெறும். நினைத்து பாரு என் தங்கமே, இந்த ஒன்பது எண்கள் உன் குடும்ப வாழ்க்கைக்கு பணக்காரர்களாக மாறுவதற்கான வழிகாட்டியாகும். அவை உன் மனதில் உறுதி, நம்பிக்கை, ஆசீர்வாதம் கொண்டிருந்தால் நீ அவைகளை நினைத்து கூறும் போது அவை உன் குடும்ப வாழ்வில் செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சி ஆகியவற்றை உருவாக்கும். என் தங்கமே, இந்த ஒன்பது எண்கள் நினைத்து சொல்லும் போது மனதில் முழுமையான நம்பிக்கை மற்றும் உறுதி இருக்க வேண்டும். அவை உன் குடும்ப வாழ்வில் பணக்காரர்களாக மாற்றும் சக்தியுடன் இருக்கும். நீ அவைகளை தினமும் நினைத்துச் சொல்லினால் உன் குடும்ப வாழ்வு செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சியால் நிரம்பும்.
நினைத்து பாரு என் தங்கமே, இந்த ஒன்பது எண்கள் ஒவ்வொரு குடும்ப உறுப்பினருக்கும் வளம், செல்வம், மகிழ்ச்சி, அமைதி ஆகியவற்றை வழங்கும் சக்தியுடன் இருக்கும். அவைகளை மனதில் நினைத்து கூறும் போது உன் சொற்கள் சக்தி பெற்றுவிடும், உன் எண்ணங்கள் சக்தியாய் மாறும். என் தங்கமே, மனதில் ஒன்பது எண்களை நினைத்து அதனை சொல்லும் போது உன் மனம் முழுமையாக நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். நீ அவைகளை மனதில் உறுதியுடன் வைத்தால் உன் குடும்ப வாழ்வில் பணக்காரர்கள் உருவாகும். உன் குடும்ப வாழ்வு செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சியால் நிரம்பும். நினைத்து பாரு என் தங்கமே, இந்த ஒன்பது எண்கள் ஒவ்வொருவரின் வாழ்வில் செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சி ஆகியவற்றை கொண்டு வரும் சக்தியுடன் இருக்கும். அவைகளை மனதில் நினைத்து சொல்லும் போது அவை உன் குடும்ப வாழ்வை முழுமையாக மாற்றும். என் தங்கமே, மனதில் ஒன்பது எண்களை நினைத்து சொல்லும் போது உன் மனதில் முழுமையான நம்பிக்கை, உறுதி, ஆசீர்வாதம் இருக்க வேண்டும். அவை உன் குடும்ப வாழ்வில் பணக்காரர்களாக மாற்றும் சக்தியுடன் இருக்கும். நீ அவைகளை தினமும் மனதில் உறுதியுடன் நினைத்துச் சொல்லினால் உன் குடும்ப வாழ்வு செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சியால் நிரம்பும். நினைத்து பாரு என் தங்கமே, இந்த ஒன்பது எண்கள் நினைத்து சொல்லும் போது உன் மனம் அமைதியாகவும் உறுதியுடனும் இருக்க வேண்டும். அவை உன் குடும்ப வாழ்வில் செல்வம், வளம், அமைதி மற்றும் மகிழ்ச்சியை கொண்டு வரும். என் தங்கமே, மனதில் ஒன்பது எண்களை நினைத்து சொல்லும் போது உன் மனதில் முழுமையான நம்பிக்கை, உறுதி, ஆசீர்வாதம் இருக்க வேண்டும். அவை உன் குடும்ப வாழ்வில் பணக்காரர்களாக மாற்றும் சக்தியுடன் இருக்கும். நீ அவைகளை தினமும் மனதில் உறுதியுடன் நினைத்து சொல்லினால் உன் குடும்ப வாழ்வு செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சியால் நிரம்பும். நினைத்து பாரு என் தங்கமே, இந்த ஒன்பது எண்கள் ஒவ்வொரு குடும்ப உறுப்பினருக்கும் செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சி ஆகியவற்றை கொண்டு வரும் சக்தியுடன் இருக்கும். அவைகளை மனதில் நினைத்து சொல்லும் போது அவை உன் குடும்ப வாழ்வை முழுமையாக மாற்றும். என் தங்கமே, உன் மனதில் ஒன்பது எண்களை நினைத்து அதனை சொல்லும் போது உன் மனம் முழுமையாக நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். நீ அவைகளை மனதில் உறுதியுடன் வைத்தால் உன் குடும்ப வாழ்வில் பணக்காரர்கள் உருவாகும். உன் குடும்ப வாழ்வு செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சியால் நிரம்பும். என் தங்கமே, உன் மனதில் ஒன்பது எண்களை நினைத்து சொல்லும் போது அவை ஒவ்வொன்றும் தனித்துவ சக்தியுடன் உன் குடும்ப வாழ்வில் செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சி மற்றும் முன்னேற்றத்தை கொண்டு வரும். இந்த ஒன்பது எண்கள் வெறும் எண்கள் அல்ல, அவை ஒரு தெய்வீக சக்தியை கொண்டுள்ளன. நீ மனதில் நம்பிக்கை, உறுதி, ஆசீர்வாதம் மற்றும் மன அமைதியுடன் அவைகளை நினைத்தால் அவை உண்மையான சக்தியாக மாறும். நினைத்து பாரு என் தங்கமே, ஒவ்வொரு எண்ணும் தனித்துவ சக்தியை கொண்டுள்ளது. அவைகளை மனதில் நினைத்து கூறினால் உன் குடும்ப வாழ்க்கையில் பணக்காரர்களாக மாற்றும் வழியை காட்டும். இது ஒரே நாளில் நடக்கும் விசையில்லை, ஆனால் தினமும் மனதில் உறுதி, நம்பிக்கை, ஆசீர்வாதம் கொண்டு செய்யும் போது அது தெய்வீக சக்தியாக மாறி உன் குடும்ப வாழ்வில் செல்வத்தை ஏற்படுத்தும்.
என் தங்கமே, இந்த ஒன்பது எண்கள் நினைத்து சொல்லும் போது அவைகளை மனதில் முழுமையான நம்பிக்கை, உறுதி, ஆசீர்வாதம் கொண்டு நினைத்தால் அவை உன் குடும்ப வாழ்வில் செல்வம், வளம், மகிழ்ச்சி மற்றும் அமைதியை கொண்டுவரும். அவை உன் சொற்கள் மற்றும் எண்ணங்களுடன் இணைந்து உன் குடும்ப வாழ்வை பணக்காரர்களாக மாற்றும் சக்தியாக அமையும். நினைத்து பாரு என் தங்கமே, ஒவ்வொரு எண்ணையும் தனித்தனியாக மனதில் நினைத்து கூறினால் அது உன் குடும்ப வாழ்வில் பணக்காரர்களை உருவாக்கும் சக்தியாக அமையும். உன் மனதில் நம்பிக்கை, உறுதி, ஆசீர்வாதம் மற்றும் மன அமைதி இருந்தால் அவை சக்தியாக மாறும். என் தங்கமே, இந்த ஒன்பது எண்கள் உன் குடும்ப வாழ்வின் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் தனித்துவ சக்தியுடன் செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சி ஆகியவற்றை வழங்கும். நீ அவைகளை மனதில் நினைத்து கூறும் போது அவை உன் குடும்ப வாழ்வை முழுமையாக மாற்றும். நினைத்து பாரு என் தங்கமே, இந்த ஒன்பது எண்களை மனதில் நினைத்து கூறும் போது உன் மனதில் நம்பிக்கை, உறுதி, ஆசீர்வாதம் மற்றும் மன அமைதி இருக்க வேண்டும். அவை உன் குடும்ப வாழ்வில் பணக்காரர்களாக மாற்றும் சக்தியுடன் இருக்கும். நீ அவைகளை தினமும் நினைத்து கூறினால் உன் குடும்ப வாழ்வு செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சியால் நிரம்பும். என் தங்கமே, மனதில் ஒன்பது எண்களை நினைத்து சொல்லும் போது நீ முழுமையான நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். அவைகளை தினமும் நினைத்து சொல்லும் போது அவை உன் குடும்ப வாழ்வின் வளத்தை பெருக்கும். உன் சொற்கள் சக்தி பெறும், உன் எண்ணங்கள் சக்தியாய் மாறும். நினைத்து பாரு என் தங்கமே, இந்த ஒன்பது எண்கள் ஒவ்வொருவருக்கும் தனித்துவ சக்தியை வழங்கும். அவைகள் உன் குடும்ப வாழ்வை பணக்காரர்களாக மாற்றும் வழிகாட்டியாக அமையும். மனதில் உறுதி, நம்பிக்கை, ஆசீர்வாதம் இருந்தால் ஒவ்வொரு எண்ணும் உன் குடும்ப வாழ்க்கைக்கு செல்வம் மற்றும் வளத்தை ஏற்படுத்தும். என் தங்கமே, இந்த ஒன்பது எண்கள் நினைத்து சொல்லும் போது மனதில் முழுமையான நம்பிக்கை மற்றும் உறுதி இருக்க வேண்டும். அவைகள் உன் குடும்ப வாழ்வில் பணக்காரர்களாக மாற்றும் சக்தியுடன் இருக்கும். நீ அவைகளை தினமும் மனதில் நினைத்து கூறினால் உன் குடும்ப வாழ்வு செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சியால் நிரம்பும். நினைத்து பாரு என் தங்கமே, இந்த ஒன்பது எண்கள் ஒவ்வொரு குடும்ப உறுப்பினருக்கும் செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சி ஆகியவற்றை வழங்கும் சக்தியுடன் இருக்கும். அவைகளை மனதில் நினைத்து சொல்லும் போது அவை உன் குடும்ப வாழ்வை முழுமையாக மாற்றும். என் தங்கமே, மனதில் ஒன்பது எண்களை நினைத்து அதனை சொல்லும் போது உன் மனம் முழுமையாக நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். நீ அவைகளை மனதில் உறுதியுடன் வைத்தால் உன் குடும்ப வாழ்வில் பணக்காரர்கள் உருவாகும். உன் குடும்ப வாழ்வு செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சியால் நிரம்பும். நினைத்து பாரு என் தங்கமே, இந்த ஒன்பது எண்கள் ஒவ்வொரு குடும்ப உறுப்பினருக்கும் செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சி ஆகியவற்றைக் கொண்டு வரும் சக்தியுடன் இருக்கும். அவைகளை மனதில் நினைத்து சொல்லும் போது அவை உன் குடும்ப வாழ்வை முழுமையாக மாற்றும். என் தங்கமே, மனதில் ஒன்பது எண்களை நினைத்து சொல்லும் போது உன் மனம் அமைதியாகவும் உறுதியுடனும் இருக்க வேண்டும்.
நீ மனதில் நம்பிக்கை கொண்டால் இந்த ஒன்பது எண்கள் உன் குடும்ப வாழ்வின் வளத்தை காட்டும் வழியாக செயல்படும். உன் சொற்கள் சக்தி பெறும், உன் எண்ணங்கள் சக்தியாய் மாறும், உன் குடும்ப வாழ்வு செல்வம், வளம், அமைதி மற்றும் மகிழ்ச்சியால் நிரம்பும். நினைத்து பாரு என் தங்கமே, இந்த ஒன்பது எண்கள் உன் குடும்ப வாழ்வை பணக்காரர்களாக மாற்றும் சக்தியுடன் இருக்கும். நீ அவைகளை தினமும் மனதில் நினைத்து கூறினால் உன் குடும்ப வாழ்வு செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சியால் நிரம்பும். என் தங்கமே, மனதில் ஒன்பது எண்களை நினைத்து சொல்லும் போது உன் மனதில் முழுமையான நம்பிக்கை, உறுதி, ஆசீர்வாதம் இருக்க வேண்டும். அவை உன் குடும்ப வாழ்வில் பணக்காரர்களாக மாற்றும் சக்தியுடன் இருக்கும். நீ அவைகளை தினமும் மனதில் உறுதியுடன் நினைத்துச் சொல்லினால் உன் குடும்ப வாழ்வு செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சியால் நிரம்பும். நினைத்து பாரு என் தங்கமே, இந்த ஒன்பது எண்கள் ஒவ்வொருவரின் வாழ்வில் செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சி ஆகியவற்றைக் கொண்டு வரும் சக்தியுடன் இருக்கும். அவைகளை மனதில் நினைத்து சொல்லும் போது அவை உன் குடும்ப வாழ்வை முழுமையாக மாற்றும். என் தங்கமே, மனதில் ஒன்பது எண்களை நினைத்து சொல்லும் போது உன் மனம் முழுமையாக நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். நீ அவைகளை மனதில் உறுதியுடன் வைத்தால் உன் குடும்ப வாழ்வில் பணக்காரர்கள் உருவாகும். உன் குடும்ப வாழ்வு செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சியால் நிரம்பும்.